ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆருடன் ஒரே ஒரு படத்தில் மட்டும் ஜோடியாக நடித்த 13 நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1959இல் வெளிவந்த தாய் மகளுக்கு கட்டிய தாலி இந்த படத்தில் ஜமுனா ஜோடியாக நடித்திருக்கிறார். அடுத்து 1960இல் வெளிவந்த பாக்தாத் திருடன் படத்தில் ஜோடியாக ஒரே ஒரு படத்தில் மட்டும் வைஜெயந்தி மாலா நடித்துள்ளார். அடுத்து 1961இல் வெளிவந்த சபாஸ் மாப்பிள்ளை என்ற படத்தில் எம்.ஜி.ஆருக்கு ஜோடியாக ஒரு படத்தில் மட்டும் நடித்தவர் மாலினி. அடுத்து 1961இல் நல்லவன் வாழ்வான் படத்தில் ஜோடியாக ஒரு படத்தில் மட்டும் நடித்தவர் ராஜ சுலோச்சனா. அடுத்து 1963இல் வெளிவந்த ஆனந்த ஜோதி படத்தில் ஜோடியாக ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடித்தவர் தேவிகா. அடுத்து கொடுத்து வைத்தவள் படத்தில் ஜோடியாக நடித்தவர் ஈவி சரோஜா. இவர் ஜோடியாக நடித்த படம். அடுத்து நவரத்னம் படத்தில் நடித்தவர் ஸ்ரீபிரியா. இவர் ஒரு படத்தில் மட்டும் நடித்திருக்கிறார். அடுத்து நவரத்னம் படத்தில் நடித்தவர் ஒய் விஜயா. இவரும் ஒரு படத்தில் தான் எம்.ஜி.ஆருடன் நடித்திருக்கிறார். அடுத்து நவரத்னம் படத்தில் நடித்தவர் நடிகை ஜெயசித்ரா. இவரும் எம்.ஜி.ஆருடன் ஒரு படத்தில் தான் நடித்திருக்கிறார். அடுத்து உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் ஜோடியாக ஒரு படத்தில் மட்டும் நடித்தவர் சந்திரகலா. அடுத்து நவரத்னம் படத்தில் நடித்தவர் நடிகை சுபா. அடுத்து மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தில் மட்டும் நடித்தவர் பத்மபிரியா. அடுத்து நவரத்னம் படத்தில் நடித்தவர் ஜெயா. இவர் ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடித்திருக்கிறார். இந்த 13 நடிகைகளும் எம்.ஜி.ஆருடன் ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடித்த நடிகைகள் ஆவார்கள். இவை போக நினைத்ததை முடிப்பவன் படத்தில் எம்.ஜி.ஆருக்கு தங்கையாக நடித்தவர் சாரதா. இவர் எம்.ஜி.ஆருடன் இந்த நினைத்ததை முடிப்பவன் படத்தில் மட்டுமே நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டென்ட் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்ல சந்திக்கிறேன். நன்றி.